வணக்கம் அன்பு நண்பர்களே, இது தமிழ் ரெயின்போவின் ஆடியோ புக். இன்று நாம் கேட்க இருப்பது இயற்கை விவசாயம் எங்கே போனது என்ற தலைப்பு. தமிழர்கள் நிலத்தை 5 வகைகளாக பிரித்தார்கள். மலையும் மலை சார்ந்த இடங்களையும் குறிஞ்சி என பெயரிட்டார்கள். காடும் காடு சார்ந்து அங்கு பூக்கும் குறிஞ்சி, முல்லை, மலர் வனங்களை முல்லை என அழைத்தார்கள். உற்பத்தியை பெருக்கி பசி அடக்கும் வயலும் வயல் சார்ந்த மருத வயல் வெளிகளை மருதம் என விளித்தார்கள். கடலோரப் பகுதிகளை நெய்தல் என்றார்கள். நீர்வளம் குறைந்த மணற்பாங்கான இடங்களை பாலை எனச் சொன்னார்கள். நமது பசியினை போக்கும் நிலங்களில் கடந்த அரை நூற்றாண்டுக்கு மேலாக ரசாயனங்களை போட்டு மண்ணை நஞ்சாக்கிவிட்டோம். நஞ்சிலே விளைந்த தானியங்களை உண்டு நாமும் நோயாளிகளானோம். நஞ்சிலே விளைந்த காய்கறி கனிகளை உண்டு சுகாதார கேடுகளுடன் வாழ பழகிக்கொண்டோம். சுற்றுச்சூழல் காக்கும் காடுகளை அழிக்க கற்றுக்கொண்டோம். எதை திருடவும் நாம் பயந்தவர்கள் இல்லை என்பதை நிரூபிக்க நாட்டின் வளம் கொளிக்கும் மரங்களை திருடி விற்க கற்றுக்கொண்டோம். காடுகளின் பரப்பளவு மளமளவென குறைந்து சுற்றுச்சூழல் மாசடைந்து விட்டது. மற்றவர்கள் மேலுள்ள அக்கறை குறையத் தொடங்கிவிட்டது. மருத்துவமனைகள் அதிகம் உருவாக நாமே காரணமாகிவிட்டோம். 10 குழந்தைகள் பெற்றெடுத்த தமிழகத்தில் ஒரு குழந்தை பெறவே டெஸ்ட் டியூப் பேபி மருத்துவமனையில் பதிவு செய்து காத்து கொண்டிருக்கிறது. சிறு தானியங்களின் உபயோகங்களை மறந்து போனோம். அரிசி சோற்றினை அதிகம் உண்டு உடல் எடையை கூட்டிக் கொண்டோம். நிலத்திலே முதலில் யூரியாவை போட்டோம். அதிலும் விளைச்சல் இல்லை என்று பொட்டாசை போட்டோம், நைட்ரேட்டை போட்டோம், சல்பேட்டை போட்டோம், களைக்கொல்லி அடித்தோம், பூச்சிக்கொல்லி அடித்தோம், ரசாயனங்களை பயன்படுத்தி பூச்சிகளை கொல்லும் தட்டானை அழித்தோம், மண்புழுவை ஒழித்தோம். எத்தனை தின்றால் பித்தம் தெளியும் என்று யார் சொன்னாலும் அதை கேட்டு பித்தத்தை அதிகமாக்கியது போல நிலத்தையும் மண் வளத்தையும் நஞ்சாக்கிவிட்டோம். இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை நாம் மறந்து போனோம். நமது சுற்றுச்சூழலுக்கு உகந்த கால்நடைகளை வளர்க்க பழகியிருந்த நாம் குளிர் பிரதேசத்தில் இருந்து பசுக்களை இறக்குமதி செய்து பால் தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று தப்பு கணக்கு போட்டுவிட்டோம். வெளிநாட்டின மாட்டு இனங்கள் எல்லாம் அந்தந்த நாட்டு சுற்றுச்சூழலை தட்பவெட்ப நிலையை தாங்கி வளர்ந்தவை. நமது நாடு வெப்பமிகுந்த நாடு. குளிர் பிரதேச மாடுகள் நமது தேசத்தின் தட்பவெட்ப நிலையை தாங்கி உயிர் வாழக்கூடியவை அல்ல. ஆதலால் நமது உடல் நலமும் கெட்டுவிட்டது. பசுக்களின் சாணங்களையும் சிறுநீரையும் கொண்டு இயற்கை விவசாயம் செய்யலாம் என்றாலும் ரசாயனங்களை போட்டு பழகிக்கொண்ட நமது கைகள் இயற்கைக்கு மாற மறுக்கிறது.
தற்பொழுது அதன் கெடுதல்கள் பற்றி விவசாயிகள் முழுமையாக தெரிந்து கொண்டார்கள். ஆனாலும் ரசாயனத்தின் மூலமாக விவசாயம் செய்தே பழகிவிட்ட காரணத்தினால் அதிலிருந்து விலக அவர்களால் இயலவில்லை. அத்துடன் விவசாயிகளின் வீட்டிலும் நாட்டின பசுக்கள் இல்லை. ஏர் உழ நாட்டின காளைகள் மற்றும் எருதுகள் இல்லை. இவை இருந்த இடத்தில்தான் இன்று டிராக்டர்கள் வந்துவிட்டது. எருதுகளின் தேவைகளை மறந்து போனோம். பசுமாடுகள் பால் கறப்பதற்கு மட்டுமே என்று எண்ணினோம். பசுக்களும் காளைகளும் எருதுகளும் விவசாயத்திற்கு பயன்படுத்துவதை குறைத்து கொண்டோம். பசுமாட்டிலிருந்து பால் மட்டுமே நமது குறிக்கோளாக இருந்தது. அதன் கழிவுகளை பயன்படுத்த நமக்கு தெரியவில்லை. அவசர உலகம். யூரியாவை தெளித்தால் பயிர் கருகருவென்று வளர்கிறது என்பதை மட்டுமே நாம் கருத்தில் கொண்டோம். உடல் ஆரோக்கியம் பின்னுக்கு தள்ளப்பட்டது. நமது வருமானத்தின் பெரும்பகுதி மருத்துவ செலவிற்கே போதாத நிலையும் உருவானது. நமது தேசத்திலே, நமது சூழ்நிலையிலே, நமது தட்பவெட்ப நிலையிலே வாழ்ந்து அதிகப்படியான பாலினை வழங்கும் கிர், ரத்தி, சாகிவால், காங்கிரஸ், தர்பார்கர், சிவப்பு சந்தி இனங்களை கொண்டு வந்து இங்கே கலப்பினம் செய்திருந்தால் கண்டிப்பாக பாலும் அதிகரித்திருக்கும். அதன் தன்மை மாறாத சக்தி மிகுந்த நுண்ணுயிர் மிகுந்த பசுவின் கழிவுகளும் கண்டிப்பாக நிலத்திற்கு சென்றிருக்கும். மண் வளமும் பாதிக்கப்பட்டிருக்காது, சுகாதாரமும் பாதிக்கப்பட்டிருக்காது. இயற்கை விவசாயத்திலே பசு வளர்ப்பின் மூலம் நம் இடுபொருட்களின் தேவை தன்னிறைவு பெற்றிருக்கும். அதன் கழிவுகள் மண் வளத்தினை பெருக்கி நஞ்சில்லா உணவு கிடைத்திருக்கும். ஒரு நாட்டு பசு இருந்தாலே ஏறத்தாழ 30 ஏக்கரில் இயற்கை விவசாயம் செய்ய முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். நாட்டின பசுக்கள் கொடுக்கும் பால் மற்றும் அதன் உபபொருட்களான தயிர், மோர், வெண்ணெய், நெய் மற்றும் பசுவின் கழிவுகளான சாணம் மற்றும் சிறுநீரின் மூலம் தயாரிக்கப்படும் ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், பீஜாமிர்தம், அமிர்த கரைசல், பஞ்சகாவியம் முதலானவைகள் பயிர் ஊக்கிகளாக செயல்பட்டு பயிர் வளர்ச்சியையும் மண் வளத்தினையும் ஊக்குவித்திருக்கும். நாட்டின பசுக்களின் சாணம் மற்றும் சிறுநீரில் நுண்ணுயிரிகளும் உலோக சத்துக்களும் அபரிவிதமாக உள்ளன. Azospirillum, phosphobacteria, Acetobacter pseudomonas, yeast, acetomites, Methylotopus, nitrate oxide, nitrogen, phosphorus, potash, சர்க்கரை, ஆர்கானிக் கார்பன், இரும்பு, துத்தநாகம், மாங்கனீஸ், கால்சியம், சோடியம் போன்ற அதிக நுண்ணுயிரிகள், பாக்டீரியாக்கள், உலோக சத்துக்கள், ஆல்கஹால்கள் அடங்கியிருக்கின்றது. நம்மை பிரமிக்க வைக்கிறது.
இயற்கை விவசாயம் செய்யும் பொழுது குறைந்த நீர் தேவை, ரசாயன உரங்களான பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, பூஞ்சானக்கொல்லி இவற்றை வாங்கும் செலவு மிச்சமாகிறது. அத்துடன் அடிக்கடி ஆள்களுக்கு கொடுக்க வேண்டிய விவசாய கூலியும் செலவுகளும் மிச்சமாகிறது. பசு சார்ந்த இயற்கை விவசாயத்தில் நிலவள மேம்பாடு அடைகிறது. இடுபொருள் செலவும் குறைகிறது. இதன் காரணமாய் விளைச்சல் அதிகரித்து பொருளாதாரம் கூடுகிறது. பொருளாதார இழப்பும் இல்லை. இத்துடன் நஞ்சில்லா உணவை மக்களுக்கு அளிக்கிறோம் என்ற திருப்தியும் கிடைக்கிறது. எனவே நாம் மாறுவோம் இயற்கை விவசாயத்திற்கே. நன்றி நண்பர்களே. இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.